மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அந்த மகிழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம், பேசுகிறோம். இதோ நத்தானியேல் ஹவுத்ரோன் என்பவர் இந்த மகிழ்ச்சியை பற்றி ஒரு மிக முக்கியமான அழகான செய்தியை நமக்கு சொல்லுகிறார். Happiness is like a butterfly which when pursued is always beyond our grasp, but which if you sit down quietly may alight upon your shoulders. அதாவது மகிழ்ச்சி என்பது ஒரு வண்ணத்து பூச்சியை போன்றது. அதை நாம் துரத்தி பிடிக்க தேடும்போது நம்மால் அதை பிடிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதே வேளையிலே நாம் அமைதியாக ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கும் போது அந்த வண்ணத்து பூச்சி நம் தோள் மேல் வந்து அமருகிறது. பாருங்கள், அழகான ஒரு கற்பனையோடு இணைந்து ஒரு கருத்தை இந்த அறிஞர் நமக்கு சொல்லி இருக்கின்றார். மகிழ்ச்சியை தேடி ஓட வேண்டாம், மகிழ்ச்சி உன்னை தேடி வரட்டும். ஏனென்றால் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நீ தேடி ஓட ஓட இன்னும் அதிகமாக உன்னுடைய மனதை குழப்பிக் கொள்கிறாய், உன்னுடைய வேதனைகளை அதிகரித்துக் கொள்கிறாய். அங்கு மகிழ்ச்சி என்பதற்கே இடமில்லாமல் போய்விடும். அதற்கு மாறாக அமைதியாக நீ ஒரு இடத்திலே நின்று ஒரு வேலையில் ஈடுபட்டு இருக்கும்போது, ஒரு சிந்தனையில் இருக்கும்போது, ஒரு நற்செயல் செய்வதற்காக நீ பொறுமையோடு அமைதியோடு இருக்கும்போது பார்த்தால் அந்த ஒவ்வொரு மணித்துளியிலும் உள்ளத்திலே மகிழ்ச்சி வந்து அங்கே தங்கும், பெருகும். எனவேதான் இந்த வனத்து பூச்சியை அவ்வப்போது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதை துரத்தி பிடித்தால் அது நமக்கு கிடைக்காது. அமைதியாக நாம் இருந்தால் அது நம்மேல் வந்து உட்காரும். அதே போல மகிழ்ச்சியை நாம் துரத்தி கொண்டு போனால் கண்டடைய முடியாது. அமைதியாக நான் இருக்கும்போது மகிழ்ச்சி என் உள்ளத்திற்குள் வரும். முயற்சி செய்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.